இருப்பார்கள். அப்பதான் பைபிள் படிச்சு ஜெபம் பண்ணி எல்லாம் பண்ணியிருப்பாங்க. அதுக்கு அடுத்த நிமிஷத்துல வீட்டுல போராட்டங்களும் பிரச்சனைகளும் ஏன் வருகிறது என்றால் விட்டு கொடுத்து போகிற மனப்பான்மை ஃபர்ஸ்ட் கிடையாது. ரெண்டாவது, உங்களுக்குள்ளிருந்து கிரியை செய்கிற சாத்தானை நீங்கள் அடையாளம் கண்டு கொள்ள வேண்டும். கோபத்தின் ஆவியை கொண்டு வருவான், எரிச்சலின் ஆவியை கொண்டு வருவான், பொறாமையின் ஆவிகளை கொண்டு வருவான், கீழ்ப்படியாமையின் ஆவிகளை கொண்டுட்டு வருவான் கொண்டுட்டு வருவான். குடும்பங்களில் சமாதான கேடுகளை உருவாக்கணும்ல உருவாக்கணும்ல. நீ சொ நீ பெருசா நான் பெருசா, அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் எல்லாம் பிசாசு தான் கொண்டு வர்றது. இவன் சொல்லி நான் கேட்கணுமா, இவன் சொல்லி நான் கேட்கணுமா? இந்த மாதிரிப்பட்ட சூழ்நிலைகள்லாம் யாரு கொண்டு வரா? பிசாசு கொண்டுட்டு வரான். அதனால நம்மளுடைய போர் ஆயுதங்கள் மாம்சத்துக்கு ஏற்றவைகளா இருக்கக்கூடாது. நாம அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். நம்ம கணவன் ஒரு வார்த்தை பேசினால் அடங்கி போகணும். மனைவி கோபத்துல ஒரு வார்த்தை பேசினால் கணவன் அதை அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். பிறகு அதை சேர்ந்து ஷேர் பண்ணி பேசணும். இதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. பிள்ளைகள் தவறு செய்யும் பொழுது தண்டிக்கணும், தண்டிக்க கூடாதுன்னு சொல்லல. அதுக்காக காட்டு கத்து வீட்டுல இருந்து கத்திட்டு கிடக்கிறது தேவனுடைய பார்வையில் அழகு இல்லை. அது மாம்சத்தோடு நீங்கள் போராடுகிறது, மாம்சத்தோடு போராடுகிறது. பிள்ளைகள் தவறு செய்யும் பொழுது பிள்ளைகளிடத்தில் சொல்லி பாருங்கள். கீழ்ப்படியாத பட்சத்தில் தேவ சமூகத்தில் போயிருந்து பிசாசோடு யுத்தம் பண்ணுங்கள், யுத்தம் பண்ணுங்கள் என்ற நாட்கள் கர்த்தர் சொல்கிறார். அதனால.